திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று முப்பத்தி ஏழு, அதிகாரம் பேதைமை. அக்காலத்தில் சிந்து நாட்டை தண்டன் என்னும் குறுநில மன்னர் ஆண்டு வந்தார். கணிதத்திலும் ஓவிய புலமையிலும் அவர் மிகுந்த வல்லவராக திகழ்ந்தார். ஆனால் நல்ல அறிவு அவர் இல்லாதவராக இருந்தார். இவர் தனது சிற்றின்ப நண்பர்களுடன் சூதாடுவது, மது அருந்துவது போன்ற தீச்செயல்களை புரிந்து வந்தார். இதனை தனது உறவினர்கள் அறிந்தால் அவர்கள் வருந்துவதோடு இவரை அறிவுரை கூறி திருத்துவர் என்பதை அறிந்து உறவினர்கள் அனைவரையும் அரண்மனையிலிருந்து துரத்தி வெளியேற்றினார். இதனால் மன்னரின் உறவினர்கள் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டதோடு மிகவும் வருத்தத்துக்கு உள்ளானார்கள். அதே நேரத்தில் அவரது சிற்றின்ப நண்பர்கள் அனைவரும் அரண்மனையில் அனைத்து வசதிகளும் பெற்று சிறப்பாக வாழ்ந்து வந்தனர். அரசன் அவர்களோடு சேர்ந்து கேளிக்கைகளில் காலத்தை கழித்தார். இதனால் ஆட்சி நிலைமை மோசமானதுடன் மக்களும் துயரத்தில் ஆழ்ந்தனர். இம்மன்னரது அமைச்சராக இருந்தவர் சிந்து மேதன் என்பவராவார். அவரும் மன்னரின் முட்டாள்தனமான நடவடிக்கைகளை மறுக்காமல் விட்டுவிட்டார். மன்னரை திருத்துவதற்கு எந்தவித செயலிலும் அவர் ஈடுபடவில்லை. இதனால் சிறந்து ஆட்சி புரிந்து வந்த சிந்து நாடு தண்டனின் ஆட்சியில் வீழ்ச்சியை சந்தித்தது. இதற்கெல்லாம் காரணம் மன்னரின் அறிவற்ற தன்மை என்பதை மக்கள் உணர்ந்தனர். எனவே போற்றி வாழ்த்த வேண்டிய மன்னர் மக்களின் தூற்றுதலுக்கு ஆளானார். பேதையானவர் பெருஞ்செல்வத்தை அடைவானாரானால் உற்றார் வறுமையில் பசித்து வாழ ஊரார் வயிறார உண்டு மகிழ்வர் என்பதை ஏதிலார் ஆரர் தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்றக்கடை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பேதையின் செல்வம் உறவினை முறிக்கும், நல்லோரின் செல்வம் உறவினை ஆக்கும்.